அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு இன்ஸ்டாகிராமின் இப்லீசுகளே, இஸ்லாத்தின் எதிரிகளே, மேக்கப் ராணிகளே, மேனா மினுக்கிகளே என்னும் தலைப்புல இந்த ஐந்து நிமிட பேச்சு வந்து பேச சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நாம என்ன பார்க்க போறோம்? இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அழகான வாழ்க்கையை ஏன் மிகவும் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. உங்களுடைய உடல் என்பது உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அன்பளிப்பு. அதை நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்க? ஏன் இவ்வளவு மோசமான விஷயங்களை சமூக வலைத்தளங்கள்ல நீங்க பதிவிட்டுட்டு இருக்கீங்க? இதனால உங்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய கூலியை பற்றி என்றைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தில் அதிகமாக பெண்களை பார்த்திருந்தேன்னு சொன்னாங்களே, அதை பத்தின அச்சமே உங்களுக்கு ஏற்பட்டது இல்லையா? பெண் குழந்தைகள் நன்மைகள் என்று உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் உங்களுடைய பெற்றோரும் நாளை மறுமையில் பதில் சொல்லணும் என்கிற விழிப்புணர்வே உங்களிடத்தில் இல்லையா? islam அப்படிங்கிற விஷயம் இவ்வளவு கண்ணியமான ஒரு மார்க்கம். அந்த விஷயம் உங்களுக்கு இவ்வளவு இலகுவாக கொடுத்திருக்கக்கூடிய இறைவனை நன்றி கெட்டு மறந்து இவ்வளவு மோசமான இச்சையுடைய வாழ்க்கைக்காக, அதுவும் இந்த அற்ப உலக வாழ்க்கைக்காக ஏன் அதெல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய ஆடைகளையும் அலங்காரத்தையும் வெளியில் காட்டக்கூடாதுன்னு இறைவன் எச்சரிக்கிறது உங்களுக்கு தெரியவே இல்லையா? இறைவனை முழுமையாக வழிபட்டு நாம எப்படி இறைவனை வணங்கணும்னு சொல்லிக் கொடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொன்மொழிகளும் நாம் நம்மை எவ்வளவு கண்ணியமான முறையில் நடந்துக்கணும்னு சொல்லியிருக்கிறது உங்களுக்கு புரியவே இல்லையா? இல்லை இன்னும் உங்களுக்கு அந்த தேடல் இல்லையா? இறைவனிடத்தில் அதிக அதிகமாக உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய உடல்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள அதிக அதிகமாக துவா செய்யுங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் பதிவேடுகளில் பதிவிடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. நாளை மறுமையில் உங்களுக்கு கேள்வி கணக்கு என்று ஒன்று உண்டு. அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? மறுமை என்பது எவ்வளவு உண்மை! இறைவன் அதை படைத்திருக்கக்கூடிய இந்த அற்பமான உலகமே இவ்வளவு பிரம்மாண்டத்தை கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இறைவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய நரகமும் சொர்க்கமும் எவ்வளவு பிரம்மாண்டமானதாக தயாரிக்கப்பட்டிருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகளையும் நினைத்து உங்களுடைய உள்ளங்கள் நடுங்கிட வேண்டாமா? இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அழகான வாழ்க்கையை, இந்த அழகான உடலை பிறர் பார்க்கும் வண்ணம் உங்கள் ஆடை அலங்காரங்களை வெளிப்படுத்துவது என்ன வேலைன்னு நீங்க நினைச்சு பண்றீங்க? இதனால உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதனால உங்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. இன்னைக்கு பல ஆயிரங்களையும் பல லட்சங்களையும் செலவு பண்ணி உங்களை நீங்க அழகுபடுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலா எது அழகுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு முக்மீனான பெண்ணுக்கு காலை ஃபஜர் தொழுகை தொழுவதினால் அவர்களுடைய உள்ளத்திலும் அவர்களுடைய முகத்திலும் ஏற்படக்கூடிய பொலிவை உங்களால் உண்டாக்கிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அழகு என்பது முகம் சார்ந்ததோ இல்லை வெளிப்படுத்தக்கூடிய ஆடை அலங்காரங்களை சார்ந்ததோ அல்ல, உள்ளத்தை சார்ந்தது. அழகு என்பது உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் வெளிப்பட்டுவிடும். நீங்க என்னதான் மேக்கப் போட்டு மறைச்சாலுமே அகத்தின் அழகை வந்து முகத்துல வந்து பார்க்க தான் முடியும்.
அகத்தின் அழகு என்ன அப்படிங்கறத வந்து நீங்க எவ்வளவு மேக்கப் பண்ணிருக்கீங்க, இவ்வளோலாம் பண்ணி மத்தவங்க உங்களை பார்க்கணும், மத்தவங்க முன்னாடி நீங்க அழகா தெரிய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உங்களுக்கு? மத்தவங்க முன்னாடி பிதத்துகளையும் ஷிர்க்குகளையும் எங்கள் வீட்டில் இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குங்கிறதையும் வெளிப்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான அறிவு உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? யார் இதெல்லாம் உங்களுக்கு அலோவ் பண்ணாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க? எல்லா விஷயங்களுக்குமே உங்களுடைய கணவருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இறைவன் நமக்கு அதை தானே சொல்லியிருக்கான். ஆனா மார்க்கம் அப்படிங்கிற விஷயம் வந்துச்சுன்னு சொன்னா அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடியது, அதை கட்டிய கணவராக இருந்தாலும் சரி. இதை தானே நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கு, இதை தானே நமக்கு எச்சரிக்கையா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஆடை அலங்காரங்களை உங்கள் கணவர்களின் முன்னிலையிலும் உங்கள் வீட்டார் முன்னிலையிலும் எந்த தைரியத்துல வெளிப்படுத்துறீங்க? அதை மக்கள் பார்த்துட்டு அதை கமெண்ட் பண்றாங்க, நீங்க அழகா இருக்கீங்க, நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, இப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய கல்புகளை நெருடவே இல்லையா? உங்களுடைய கணவர்களினுடைய கேள்வி கணக்குக்கும் நீங்கள் பதில் சொல்ல ரொம்ப தயாராகவே இருக்கீங்களா? எதை எதை நோக்கமா வச்சிட்டு இருக்கீங்க? இம்மை வாழ்க்கையோடு வாழ்ந்து எல்லாம் முடிச்சிடலானா? மறுமை பற்றிய எண்ணமே உங்களுக்கு எல்லாம் இல்லையா? மறுமை பற்றிய அச்சமே இல்லையா? மறுமையில் இறைவன் கேள்வி கணக்கு கேட்கும் போது மிகவும் தாராளமாக நீங்கள் நரகத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறீர்களா? சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. மறுமையை நினைவில் கொள்ளுங்கள், இறையச்சத்தை பேணிக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடல் அங்கங்களை வெளியில் காட்டி தெரியாதீர்கள். எதை மறைக்கணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அதை மறைச்சுதான் ஆகணும். எதை அல்லாஹ் பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கானோ அதை பாதுகாத்துதான் ஆகணும். எதை அல்லாஹ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றானோ அதை பண்ணக்கூடாது. எதை அல்லாஹ் பண்ணணும்னு சொல்றானோ அதை கட்டாயமாக செய்துதான் ஆக வேண்டும். ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுல நடந்தா போதும், அதை எடுத்து வீடியோஸ் பண்ணி போட்டா போதும்னு நினைக்கக்கூடிய நீங்க என்னைக்காவது காலையில எஞ்சி ஃபஜர் தொழுகை இப்படிதான் இருக்கும், இறைவன் இவ்வளவு சிறப்புகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறான், இவ்வளவு அழகான மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாளை மறுமையில் கேள்வி கணக்கு இவ்வளவு இலகானதாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம்ங்கிற எந்த பதிவையாவது பதிவிட்டிருக்கிறீர்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு இஸ்லாத்தை பரப்பக்கூடிய ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, அதை நீங்கள் என்றைக்காவது சிந்தித்திருக்கிறீர்களா? அது எல்லாம் கிடையாது. தேவையற்ற விஷயங்களை நீங்கள் செய்து பிதத்துகளையும் ஷிர்க்குகளையும் மக்கள் முன்னிலையில் காட்டி islam என்பது இதுதான் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்றீங்கல்ல, அதற்கான பாவக்கணக்குகளுக்கு பதில் சொல்ல மிகவும் தயாராகவும் எச்சரிக்கையுடனும் இருந்து கொள்ளுங்கள். சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக உங்களுக்கும் எனக்கும் மறுமைக்கும் இம்மைக்கும் துவா செய்தவளாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.